சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், ஆத்மாவை பலப்படுத்துகிறது குறித்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வாரம் ஆத்மாவை பலப்படுத்துறேன்ட்டு நம்ம செய்யக்கூடாத காரியத்தை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கிறவிருக்கிறது என்னென்னா, ஆத்மாவை பலப்படுத்துறதுக்கு நம்ம நிறைய பார்த்ததில் ஒரு காரியம், நம்ம ஆத்மா கூட பேசணும். அதனால தான் நம்ம என் ஆத்மாவே கர்த்தரை சோஸ்தரின்னு நம்ம ஒவ்வொரு ஜெபத்தோடைய இறுதியில் சொல்லி அந்த ஜெபத்தை நிறைவு செய்கிறோம். நீ இவ்வளவு நேரம் ஜெபிச்சது எல்லாவற்றையும் கர்த்தர் தருவார், அதனால் நீ கர்த்தருக்கு நன்றி செலுத்து, இதுக்கு முன்னாடி நீ கர்த்தர்கிட்ட பெற்றுக்கொண்டது எல்லாவற்றையும் நினைவு கூறு அப்படின்னு இந்த ஆத்மா கூட நம்மளே பேசி என்ன செய்கிறோம், இந்த ஆத்மாவுக்கு நம்ம நினைவுபடுத்துகிறோம். அப்போது நம்ம வந்து இந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. நீ வந்து ஜீவனும் மரணமும் நாவின் அரித அதிகாரத்தில் உள்ளது இல்லையா? அப்போ நம்ம என்ன பேசுகிறோமோ அப்படி தான் நம்ம வந்து வாழ்க்கை இருக்கும். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். இப்போ நம்ம வந்து பேச்சில் மாறிட்டோம். நம்ம வந்து நல்ல காரியங்களை பேச, தேவ வசனங்களை, ஆசீர்வாதமான வசனங்களை, வாக்கு தத்தங்களை நம்ம பேசி நம்ம ஆத்மாவை பலப்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இந்த காரியத்தில் நம்ம சில நேரத்தில் செய்ய தவறுகிற ஒரு காரியம் என்னன்னா, நம்ம கிரியை செய்ய தவறுகிறது. நம்ம வந்து ஏதாவது ஒரு விடுதலைக்காக நம்ம வந்து ஜெபிச்சிட்டு இருக்கோம்னா கட்டாயம் ஒரு விடுதலை ஒரு போராட்டத்திற்கு அப்புறமாகத்தான் வரும். இது வந்து உலக நீதியும் ஆவிக்குரிய காரியத்திலும் அதுதான் நீதி. நீங்கள் இஸ்ரவேல் ஜனங்க ரொம்ப வருஷமாக விடுதலைக்காக தேவ சமூகத்தில் மன்றாடினாங்க. ஏன்னா அவங்க அடிமைகளாக இருந்தாங்க. அப்போ விடுதலை ஆகணும் அப்படின்னா நிச்சயம் ஒரு போராட்டத்தை சந்திச்சாதான் அந்த விடுதலையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் செங்கடலுக்கு முன்பாக வந்து நிற்கும்போது முறுமுறுக்க ஆரம்பிக்கிறாங்க, நாங்கள் எகிப்திலே செத்துருப்போமே, என்ன பிரேத குழிகள் இல்லையா அப்படின்ட்டு. அப்போ இவ்வளோ பெரிய தேசத்துலேருந்து விடுதலை பெற்று வருகிறது சாதாரண ஒரு காரியம் இல்லை. நிச்சயம் எதிராளி சும்மா இருக்க மாட்டான். அப்போது ஒவ்வொரு விடுதலைக்கு பின்பாகவும் ஒரு போராட்டம் இருக்கும். அந்த போராட்டத்தை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும். நம்ம போராட்டத்தை சந்திக்கும் போது யுத்த களத்தில் நம்ம சில காரியங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். அதற்கப்புறமாகத்தான் நமக்கு விடுதலை கிடைக்கும். கோலியாத் நாற்பது நாள் வந்து என்ன செய்கிறான், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரையும் கலக்க பண்ணுகிறான். இது கண்டினியூ ஆகிக்கிட்டே கூட இருந்திருக்கும். ஆனால் தாவீது வந்து அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். அவர் போய் அந்த கோலியாத்தை சந்திக்கிறார். சந்தித்ததற்கு அப்புறமாக அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படுது. அப்போ நம்ம ஒரு விடுதலைக்காக ஜெபிச்சா கண்டிப்பாக ஒரு போராட்டம் இருக்கும். ரட்சிப்புக்காக ஜெபிச்சா கண்டிப்பாக அங்கே ஒரு மரணம் இருக்கும். நான் மாம்ச மரணத்தை சொல்லலை, நம்ம சரீரம், அதாவது நமக்குள்ளே இருக்கிற இந்த ஆவிக்கும் மாம்சத்துக்கும் இடையில இருக்கிற போராட்டத்தில் இந்த உடலின் இச்சைகள், இந்த மாம்சத்திற்குரிய உலகத்திற்குரிய ஆசைகள் நிச்சயம் வந்து மறிக்க வேண்டியது இருக்கும். அப்போ இந்த மரணத்திற்கு நேராக போகிற பாதைகளில் நிச்சயம் வலிகள் இருக்கும். அப்போ இந்த ரட்சிப்புக்காக நம்ம ரட்சிப்புக்காக ஜெபிக்கிறோம் அப்படின்னா நம்ம எதுக்கு ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கணும்னா, நிச்சயம் ஒரு மரணத்தை சந்திக்க, அந்த மரணத்தின் மூலமாக வருகிற வலியை சந்திக்க நம்ம தயாரானவர்களாக இருக்கணும். ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிறோம், அப்போ நிச்சயம் ஒரு உழைப்பு கண்டிப்பாக தேவைப்படும். உழைப்பு உழைக்காதவ ஒரு ஆசீர்வாதம் நிலைக்காது. உழைக்காம ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறவரும் கிடையாது. அப்போ நிச்சயம் ஒரு ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிறோம் அப்படின்னா நம்ம ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இப்படி நம்ம செய்கிற ஒவ்வொரு ஜெபத்துக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ நம்ம ஒரு கிரியை செய்ய வேண்டியதே இருக்குது. இஸ்ரவேல் ஜனங்க எப்படி வந்து விடுதலைக்காக ஜெபிச்சாங்களோ அவங்களுக்கு தெரியும், ஒரு போராட்டம் வந்தால் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு. ஆனால் அந்த ஜனங்களை கர்த்தர் வெளியே கொண்டு வரும்போது போராட்டத்தை கொண்டு வரல, செங்கடலுக்கிட்ட ஒரு போராட்டத்தை கொண்டு வருகிறார். எப்படியோ ஒன் நாமளாக கிரியை செய்யணும், இல்லை கர்த்தரே கிரியை செய்ய வைப்பார். நாமளாக ஒரு யுத்தத்தை சந்திக்கணும், இல்லை கர்த்தரே யுத்தத்தை சந்திக்க வைப்பார். அப்போ நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் எல்லார் எல்லா ஜெபங்களுக்கும் ஒரு கிரியை அடிஷ்னலாக நம்ம சைட்ல இருந்து செய்ய வேண்டியது கட்டாயம் இருக்குது. நம்ம விதைச்சோம் அப்படின்னா தான் அவர் நீ நீரூற்ற ஒருத்தர்கிட்ட சொல்லி அவர் வந்து விளைய செய்வார். இப்படி எல்லாத்துக்குமே ஒரு கிரியை இருக்குது. நீங்கள் ஆத்மாவை பலப்படுத்த நீங்கள் என்னெல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, என்னென்ன வாக்குத்தத்தங்கள்லாம் சொல்கிறீங்களோ அந்த வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் நிறைவேறுவதற்காக நீங்கள் அதற்காக உழைக்க வேண்டியது கட்டாயம். நீங்கள் ஒருவேளை இல்லை கர்த்தரே தருவாருன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கர்த்தர்கிட்ட இதற்காக நீங்கள் ஜெபிங்க. கிரியை இல்லா விசுவாசம் செத்ததுன்னு வேதத்தில் போட்டிருக்கேப்பா, இந்த காரியத்தில் இந்த ஜெபத்தில் என்னால் கிரியை செய்யவே முடியாது. நீங்கள் பொதுவாக ஒருத்தருடைய ரட்சிப்புக்காக நீங்கள் ஜெபிக்கும் போது ஒருத்தருடைய இருதயத்தை உங்களால் மாற்றவே முடியாது. அப்போ இந்த காரியத்தில் நான் என்னப்பா கிரியை செய்ய முடியும் நீங்கள் கர்த்தர்கிட்ட கேளுங்க. அவங்களுக்காக உபவாசம் இருந்து ஜெபிக்கவோ, கண்ணீரோடு ஜெபிக்கவோ, பொருத்தனை ஏறெடுக்கவோ, ஏதோ ஒரு காரியத்தை உங்களை கர்த்தர் இன்னும் அதிகமாக செய்ய வைப்பார். வெறுமன வாஞ்சையும் விசுவாசமும் மாத்திரம் இல்லாமல் அதை தாண்டின ஒரு கிரியை நிச்சயம் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆத்மாவை பலப்படுத்த கட்டாயம் தேவை. அப்போ நம்ம செய்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கு பின்பாக ஒரு கிரியை இருக்கு. அந்த கிரியையின் பலனாகத்தான் நம்மளுடைய ஜெபங்களின் ஆன்சர் இருக்கு. அதை மறந்துடாம இருப்போம். வெறும் வாக்குத்தத்தங்களை சொல்லுகிறதுனாலேயோ ஆசிர்வாதமான வசனங்களை சொல்லி ஜெபிக்கிறதுனாலேயோ மாத்திரம் நம்ம லைஃப்பில் ஒரு ஜெயம் கிடைச்சிராது. ஆத்மாவை பலப்படுத்துகிறத இல்லை ஜாக்கிரதையாக இருப்போம். God bless you.